அனைவருக்கும் வணக்கம். நேற்று புரட்டாசி சனிக்கிழமைங்கிறதுனால மொண்டிபாளையத்தில் உள்ள பெருமாள் கோயில், ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில், புளியம்பட்டி பக்கத்தில் இருக்குது. அங்கே போயிருந்தோம். தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் இவ்வளோ நாளுக்கே நான் போனதே இல்லை. நேற்றுக்கு தான் ஃபஸ்ட்டு போனேன். அங்கே ஒரு புது விதமான அனுபவமாக இருக்குது. அதாவது தாசர்கள் எல்லாம் ஒரு செட்டு போட்டு அதில் வந்து ஒரு 5-6 லைனு இலை வச்சு வச்சு உட்காந்துருக்காங்க. மக்கள் வந்து அரிசி, பருப்பு, மிளகா, வெங்காயம், காய்கறிகள், என்னென்ன பொருள்கள் சமையலுக்கு உதவுமோ அந்த பொருள்கள் எல்லாம் கொண்டுட்டு போகிறாங்க. கொண்டுட்டு போய் அப்படியே அந்த தாசர்களுக்கு லைனாக இலையில வைக்கிறாங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வைக்கிறாங்க. அதையும் அவங்கெல்லாம் வாங்கிட்டு கடைசியில் நம்மளுக்கு ஒரு பிரார்த்தனை பண்ணிவிட்டு, அந்த சங்கு சேவடியெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து அதையெல்லாம் வாங்கிட்டு நம்மளுக்கு ஒரு பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் கொடுக்குறாங்க. நம்ம வாங்கிக்கலாம், அதையும் சமையலில் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து கோயிலுக்கு போகலான்னு போனோம். நேற்று கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் போய் செருப்பெல்லாம் விட்டுட்டு கோயிலுக்கு சாமி கும்பிட போனோம். நிறையா கட்டு கட்டு கட்டுக்கட்டாக வச்சு நிறையா கூட்டத்தை நெரிசலாக இது பண்ணுறக்கு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. பக்கத்தில் யாராச்சும் போய் பார்க்குறதுனா.